வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. எல்லாருமே நல்லா ஃபேமிலியோட சேர்ந்து பொங்கல் பண்டிகை என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டு போய் பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கல் வரும் இல்லையா? ஆஹ் எங்க ஆத்துல வந்து பார்த்தேன்னா எங்க மாமியார் மாமனார்லாம் இருந்த காலத்துல அவ மாடெல்லாம் வச்சிருந்தா இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லா காயும் சேர்த்து பருப்பு எல்லாம் போடாம ஒரு கூட்டு பண்ணுவா. அது வந்து அந்த மாடுகளுக்கு அன்னைக்கு நல்லா குளிப்பாட்டி பூஜை எல்லாம் பண்ணி இதெல்லாத்தையும் வந்து ஆகாரமா கொடுப்பா. அன்னைக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாங்களும் அதே பொங்கலையும் அதே கூட்டையும் நாங்க சாப்பிட்ருவோம். ஆனா அந்த கூட்டு வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்ப மாடெல்லாம் இல்லை அப்படின்னா கூட அந்த பழக்கத்தை விட வேண்டாம் அப்படின்னு அன்னைய நாள்ல நானும் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இந்த கூட்டும் பண்ணி பக்கத்துல கோசாலையில இருக்கிற மாடுகளுக்கு வந்து நான் கொடுத்துட்டு வருவேன். இந்த கூட்டு வந்து நமக்கு சாதத்துக்கு பசஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும், பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்கும் அருமையா இருக்கும், தயிர் சாதத்துக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். நீங்களும் உங்களுக்கு முடியும் அப்படின்னா பண்ணி பக்கத்துல எங்கேயாவது கோசாலை இருந்தா நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். எப்படி நம்ம பொங்கலுக்கு வாங்கியிருக்கிற காய்கறிகள் நிறைய இருக்கும், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து பண்றதுதான் இந்த கூட்டு. ரொம்ப ஈஸியா இருக்கும், குவிக்கா ஆயிடும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடிய பருப்பு சேர்க்காத பலக்காய் கூட்டு ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடிய பலக்காய் கூட்டு பண்றதுக்கு நாட்டு காய்கறிகளா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் எல்லாத்தையுமே நல்லா பெரிய பெரிய பீஸ் தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி வைக்கிற காய்கறி எல்லாத்தையும் நம்ம குக்கர்ல சேர்த்துக்கலாம். வாழைக்காயும் சக்கரவள்ளி கிழங்கும் கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். இந்த காய்கறி வேகிறதுக்கு ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமான தண்ணி தேவையில்லை. இந்த காய்கறி வேகும் போது தண்ணி விடும் இல்லையா, அதுவே போதும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு. குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ஒரு விசில் வந்ததும் நம்ம மேனுவலா வந்து ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டு குக்கர் மூடியை திறந்துக்கணும். நம்ம கூட்டுக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், பெருங்காயம் பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் பச்சரிசி. பருப்பு செவந்து மிளகாய் எல்லாம் வறுபடுற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துப்போம். மிளகாய் வந்து நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி கூட சேர்த்துக்கலாம். பருப்பு செவந்து மிளகாய் நல்லா வறுபட்டாச்சு. அரிசியும் பாருங்க நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
தேங்காயில இருக்கிற ஈரம் போக நம்ம வறுத்துப்போம். தேங்காயை நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடு ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு ஃபர்ஸ்ட் ட்ரையா அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துப்போம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துட்டு இருக்கேன். இது வாஷ் பண்ணிட்டு வெந்நீர்ல ஊற வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்துல ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம புளி ஜலம் கரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர் ஒரு விசில் வந்ததும் நான் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டு மூடியை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இந்த காய்கறிகளை கரண்டியால மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த பரங்கிக்காய் சில சாஃப்டான காய் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் குழையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிஜலத்தை சேர்த்துடலாம். புளிஜலம் சேர்க்கும் போது காய் வந்து கொஞ்சம் நல்லா ஃபார்ம் ஆயிடும், அந்த அந்த ஷேப்லயே இருக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணியாவே கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு தான் சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு இந்த புளிஜலத்தோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ள நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். புளிஜலம் பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சாச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி விட்டு கலந்து சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதை சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அப்பதான் காய்கறியும் வந்து நம்ம அரைச்சி விட்டோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர்ஸையும் காரத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட்டு பாருங்க நல்லா கொதிச்சாச்சு. கன்சிஸ்டன்சியும் வந்து கரெக்டா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணியா வேணும்னா நம்ம தண்ணியும் விட்டுக்கலாம். பொடியா கட் பண்ண கொத்தமல்லியை தூவிடுவோம். நம்ம கூட்டுக்கு தாளிச்சிடலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். நம்ம தாளிச்சதை கூட்டுல சேர்த்துருவோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடிய பருப்பு சேர்க்காத பலக்காய் கூட்டு பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுத்து. மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணக்கூடிய பருப்பு சேர்க்காத பலக்காய் கூட்டு நல்லா கமகமான வாசனையா ரெடி ஆயிடுத்து. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பொங்கல் தொட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும். சில பேர் வந்து சக்கரை பொங்கலோட கூட இதை தொட்டு சாப்பிடுவா. தயிர் சாதத்துக்கும் அருமையா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியா பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நைட் டிஃபன் பண்றோம்னா தோசைக்கு தொட்டுருந்தாலும் நல்லா இருக்கும். சப்பாத்திக்கும் நம்ம தொட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து சும்மா வெறும் கூட்டு அப்படியே நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். பிரமாதமா இருக்கு. பருப்பே சேர்க்கலை அப்படின்னா கூட அந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. காய்கறி எல்லாமே வந்து கொஞ்சம் கரைஞ்சி கரையாம எல்லா காய்கறியும் இருக்கிறதுனால அதோட ஃபிளேவரும் டேஸ்ட் வந்து ரொம்பவே பிரமாதமா இருக்கு. இந்த கூட்டு வந்து நம்ம கலந்த சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அதாவது தேங்காய் சாதத்துக்குலாம் தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பொங்கல் அன்னைக்கு வந்து நிறைய பருப்பு இருப்பெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணிருப்போம். அடுத்த நாளைக்கு பருப்பு சேர்க்காம வெறும் காய்கறிகள் நிறைய சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாவும் இருக்கும், அதே நேரம் ஹெல்த்தியாவும் இருக்கும். நம்ம பண்டிகைக்கு வாங்கின காய்கறியும் வேஸ்ட் ஆகாம அது யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி பண்றதுனால நல்லா கமகமான வாசனையாவும் இருக்கு. இதுல வந்து நம்ம மல்லி எதுவும் சேர்க்கல, அதனால சாம்பார் மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்காது. அதே நேரம் நம்ம தாளக குழம்பு அந்த டேஸ்ட்டும் இருக்காது, டிஃபரெண்டா இருக்கும். இது நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. காய்கறிகள் கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீசஸா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அது கொஞ்சம் கரைஞ்சாலும் கொஞ்சம் காய்கறி நமக்கு இந்த கூட்டுல இருக்கும். பொங்கல் அப்படின்னே இல்ல, நார்மல் டேஸ்ல கூட நம்ம ஃப்ரிட்ஜ் எதுவும் கிளீன் பண்றோம், எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு காய் மிச்சம் இருக்கு அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்டு பண்ணிக்கலாம். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த பருப்பு சேர்க்காத கூட்டு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. நல்லா வாசனையாவும் டேஸ்டாவும் இருக்கும், அதே நேரம் ரொம்ப லைட்டாவும் இருக்கும். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.